நேத்து, அதாவது ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு கோட்டையில கொடியேற்றின கையோட மோடிஜி சில உருட்டுகளையும் கூடவே சேர்த்து உருட்டி இருந்தாரு. அதுல ரெண்டு உருட்டுகள் ரொம்ப முக்கியமானது. ஒன்னு, ஆர்எஸ்எஸ் ஆகா ஓகோன்னு புகழ்ந்து தள்ளினது. ஆர்எஸ்எஸ் ஆத்தின அருமணிங்கிறது இந்த இந்திய திருநாட்டுக்கு மட்டும் இல்ல, அகில உலகத்துக்கும் பலனளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்படிப்பட்ட அருமையான ஈடு இணை இல்லாத அமைப்பு தான் இந்த ஆர்எஸ்எஸ் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் புகழ்ந்து தள்ளி இருந்தது. ரெண்டாவது, நம்மளையெல்லாம் குசிப்படுத்த முயற்சி பண்ணியிருந்தது. அதாவது தீபாவளிக்கு நான் உங்களுக்கு ஒரு பரிசு கொடுக்க போறேன், GST வரியில சில சீர்திருத்தங்களை கொண்டு வந்து நான் கொடுக்க போற அந்த அதிர்ச்சிங்கிறது உங்களுக்கு இன்ப அதிர்ச்சியா இருக்க போகுது. இனிப்போட சேர்த்து சில ஆப்புகளையும், ஐ மீன் சில அருமையான விஷயங்களையும் உங்களுக்கு பண்ண போறேன், அது உங்களுக்கு நெம்ப நல்லதா போய் முடிய போகுது அப்படின்னு நம்மளையெல்லாம் குசிப்படுத்துற மாதிரியான அந்த உருட்டை. இந்த ரெண்டு உருட்டையும் ஜி திடீர்னு ஏன் உருட்டி இருந்தாரு? திடீர்னு ஜிக்கு ஆர்எஸ்எஸ் மேலையும் இந்திய மக்களான நம்ம மேலையும் பாசம் ஏன் பொத்துக்கிட்டு ஊத்துது? கருணை கடல் திடீர்னு ஏன் பொங்கி வழியுது? ஜிக்கு இப்படி ஒரு அவசியம் ஏன் வந்தது? இதுக்கு பின்னாடி இருக்கிற அயோக்கியத்தனம் என்ன, அரசியல் என்ன அப்படிங்கிறத அலசி ஆராயறதுக்காக தான் இந்த video. Right, coming to the point. இந்த ரெண்டு விஷயங்களையும் பொத்தம் பொதுவாக பார்த்தீங்கன்னா, அதாவது ஆர்எஸ்எஸ் ஜி புகழ்ந்து பேசினதையும் நமக்கெல்லாம் தீபாவளி பரிசு கொடுக்க போறதா ஜி உருட்டி இருக்கிற இந்த ரெண்டு விஷயங்களையும் பொதுவாக பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் வேற வேற மாதிரியான விஷயங்கள் மாதிரி தான் தெரியும், ஒண்ணுக்கு ஒன்று சம்பந்தம் இல்லாத மாதிரி தான் தெரியும். ஆனா உண்மைங்கிறது அப்படி கிடையாது. அடிப்படையில் ரெண்டு ஒன்று தான், இது ரெண்டுமே ஒரே புள்ளியில் இணையிற விஷயம்தான். இதுக்காக தான் அது, அதுக்காக தான் இது. அதாவது ஆர்எஸ்எஸ் ஆல்ரெடி ஜிக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அதான் எழுபத்தி அஞ்சு வயசு ஆயிடுச்சுல, போயிட வேண்டியதானே. ஒரு நல்ல ஆளாக இருந்தால், ஒரு மெச்சூரான மனிதராக இருந்தால் எழுபத்தஞ்சு வயசு ஆனதை தானே உணர்ந்து அவங்களே விலகிடுவாங்க. நாங்களா கழுத்தை பிடிச்சி தள்ளுவோம்லாம் யாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஒரு நல்ல மனிதருக்கு அது அழகான செயல் கிடையாது அப்படின்னு ஆர்எஸ்எஸ் ஜிக்கு எதிராக வெளிப்படையாகவே பேச ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஜியும் வெளிப்படையாகவே ஆர்எஸ்எஸ் புகழ்ந்து பேசி அவங்கள குளிர்விக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டு விட்டார். அதனால தான் இந்திய பிரதமராக இருந்துகிட்டு இந்தியாவோட சுதந்திர தின விழாவில் சம்பந்தமே இல்லாம ஒரு தனியார் அமைப்பான ஆர்எஸ்எஸ் ஜி புகழ்ந்து பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி தான் நமக்கு ஆதரவாக வெளியிட்ட அந்த அறிவிப்பும், அதாவது இப்பயும் இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும்னா அது என்னால் மட்டும்தான் முடியும், இந்த மக்கள்கிட்ட இப்பவும் எனக்கு செல்வாக்கு இருக்குது, இந்த ஜனங்களின் நாயகன் ஜனநாயகனே நான் தான், நீங்க நினைக்கிற மாதிரி எடுத்தேன் கவுத்தன்லாம் எதையும் செஞ்சிட முடியாது, நீங்க நினைச்ச உடனே எல்லாம் என்ன தூக்கி எறிஞ்சிட முடியாது, இப்பயும் இந்த மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு உண்டான ஒரே ஆள் நான் தான், மக்களும் அப்படித்தான் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஆர்எஸ்எஸ்க்கு நேரடியாகவே ஜி ஒரு செய்தியை கன்வே பண்றாரு. இன்ஃபேக்ட் அவங்க இவருக்கு நெருக்கடி கொடுக்குற மாதிரி இவர் இந்த மாதிரியான அறிவிப்பின் மூலமா அவங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்க முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அவ்வளவுதான். இதுல நாம பெருசா பேசுறதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னா இது ஆர்எஸ்எஸ்ங்கிற ஒரு குடியை கெடுக்கிற கும்பலுக்கும் அவங்களால உருவாக்கப்பட்ட ஜிக்கு இடையில இருக்கிற பஞ்சாயத்து.
அவங்களே பேசி ஒரு முடிவுக்கு வரட்டும், அவங்களே இந்த பிரச்சனையை ஒரு முடிவுக்கு கொண்டுகிட்டு வரட்டும். இதை விட்டுட்டு நாம் இதுல சீரியஸா கவனிக்க வேண்டிய விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, GST வரி விதிப்பு முறைகள்ல சீர்திருத்தத்தை கொண்டு வந்து அதன் மூலமா நம்மளுக்கு மானாவாரியா நன்மைகளை பண்ண போறேன்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா, அதுதான் நாம கவனிக்க வேண்டிய விஷயம். ஏன்னா நேரடியா நம்மளோட கனெக்ட் ஆகுறதுங்கிறது அந்த விஷயம்தான். இது சம்பந்தமா நம்மூர் நியூஸ் சேனல் எல்லாம் உருட்டிக்கிட்டு இருக்கிற உருட்டு என்னன்னா, அதாவது ஜிஎஸ்டியில இப்ப நடைமுறையில் இருக்குது இல்லையா நாலு ஸ்லாபு, அஞ்சு பன்னெண்டு பதினெட்டு இருபத்தெட்டு, இந்த நாலு ஸ்லாப் முறை இனிமேல் இருக்காது, இதை ரெண்டா மாத்த போறாங்க. அதாவது இனிமே ஜிஎஸ்டியில ரெண்டு தான் இருக்கான், ஒன்று அஞ்சு பர்சன்ட், இன்னொன்று பதினெட்டு பர்சன்ட். ஆல்ரெடி பன்னெண்டு பர்சன்ட்ல இருக்கிற பொருட்கள்ல தொண்ணூத்தி ஒன்பது சதவீத பொருட்கள் அஞ்சு பர்சன்ட்டுக்குள்ள வந்துடும். அதே மாதிரி இருபத்தெட்டு பர்சன்ட்ல ஆல்ரெடி இருக்கிற தொண்ணூறு சதவீத பொருட்கள் பதினெட்டு பர்சன்ட்டுக்குள்ள வந்துடும். இதன் மூலமா பரந்துபட்ட இந்திய ஏழை மக்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மைகள் நடக்கும். ஏன்னா இப்படி அதிரடியா வரியை குறைக்கிறதன் மூலமா பெரும்பாலான பொருட்களின் விலை இமீடியட்டா குறையும், அது பரந்துபட்ட இந்திய மக்களுக்கு நன்மையை உண்டு பண்ணும். இதைத்தான் ஜி சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறது நம்மூர் நியூஸ் சேனல்கள்லாம் உருட்டிக்கிட்டு இருக்கிற உருட்டு. சரி, இதுக்குண்டான அபிஷியல் அறிவிப்பு எதுவுமே இல்லாத போது இதுதான் நடக்க போகுதுன்னு நீங்க இஷ்ட கூந்தலுக்கு அடிச்சு விடுறீங்களே, இதுக்கெல்லாம் என்னப்பா ஆதாரம்னு கேட்டா சோர்ஸுன்றாங்க. சோர்ஸ் சொல்லிச்சான், அது எங்கிருந்து தான் இவங்களுக்கு இந்த வெங்காய சோர்ஸ் எல்லாம் கிடைக்குதுன்னு நமக்கு தெரியல. சரி, இவங்க சொல்ற மாதிரியே அப்படியே நடக்குதுன்னு வச்சுக்குவோம். உண்மையிலேயே பரந்துபட்ட மக்களுக்கு இதன் மூலமா நன்மை நடக்குமான்னு பாத்தீங்கன்னா கஷ்டம்தான். நன்மை நடக்கும், கணிசமான ஆட்களுக்கு இதன் மூலமா ஒரு லாபம் கிடைக்கும், ஓரளவுக்கு செலவுகள் குறையும். ஆனா இவங்க பில்டப் கொடுக்குற அளவுக்கெல்லாம் பரந்துபட்ட மக்களை, கோடான கோடி பாவப்பட்ட ஏழை மக்களை இந்த வரி குறைப்பு கவர் பண்ணுமான்னா ஒரு மாதிரி கஷ்டம்தான். ஏன்னா இப்ப ஆல்ரெடி GST நடைமுறையில் இருக்கிற இந்த விஷயத்தையே எடுத்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலான பொருட்கள் அஞ்சு பர்சன்ட் இல்லைன்னா பதினெட்டு பர்சன்ட்ல தான் இருக்குது. நாம அன்றாடம் யூஸ் பண்ற பெரும்பாலான பொருட்கள் இந்த ரெண்டு ஸ்லாபுக்குள்ள தான் ஆல்ரெடி இருக்குது. சர்வீஸ் எல்லாம் கிட்டத்தட்ட எல்லாமே பதினெட்டு பர்சன்ட்ல தான் இருக்குது. ஸோ பதினெட்டுலையும் எந்த சேஞ்சும் கிடையாது, அஞ்சுலையும் எந்த சேஞ்சும் கிடையாதுன்னா பரவலாக பொருட்களோட விலை குறையறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதாவது பன்னெண்டு பர்சன்ட்ல எந்தெந்த பொருட்கள்லாம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப செலக்டிவான பொருட்கள் தான் இருக்குது. இந்த வெண்ணெய், நெய், ட்ரை ஃபிஷ்ஷு, சில வகையான ட்ரை ஃப்ரூட்ஸு, இன்னும் நம்ம ரேராக யூஸ் பண்ணுற பொருட்கள் தான் இருக்குது. ஆயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்கிற துணிமணிகள், ஆயிரம் ரூபாய்க்கு கீழே இருக்கிற செருப்பு, ஷூ, இந்த மாதிரியான ஐட்டங்கள் இதெல்லாம் தான் பன்னெண்டு பர்சன்ட்ல இருக்குது. இதை அஞ்சு பர்சன்ட் ஸ்லாபுக்கு மாற்றினா இப்போ ஒரு செருப்பை ஐநூறுரூவாய்க்கு வாங்குறீங்க, அதுக்கு பன்னெண்டு பர்சன்ட் GST போட்டால் அது ஐநூற்றி அறுபது ரூபாயா மாறும். அதையே அஞ்சு பர்சன்ட்குள்ளே கொண்டு வந்து வச்சா அது ஐநூற்றி இருபத்தஞ்சு ரூபாயாக தான் மாறும். ஸோ முப்பத்தஞ்சு ரூபா தான் மிச்சமாகும். இது பெரிய அளவுக்கான விலை குறைப்பாக நாம் எடுத்துக்க முடியுமா என்ன? இன்ஃபேக்ட் இது விலை குறைப்பு தான். சாதாரண மக்களுக்கு இந்த மீதி ஆகிற முப்பத்தஞ்சு ரூபா பயன்படுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பயன்படும் தான். ஏன்னா நம்ம ஊரில் பெரும்பாலான ஆட்கள் ஐநூறுரூவாய் டு ஆயிரம் ரூபாய்க்குள்ளே சம்பாதிக்கிறவங்க தான்.
ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான். ஸோ அவங்களுக்கு ஒரு செருப்பு வாங்குற இடத்துல முப்பத்தஞ்சு ரூபா மீதி ஆகுதுன்னா அது பெரிய காசு தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் இது எந்த அளவுக்கு பரந்துபட்ட மக்களுக்கு பலன் கொடுக்குங்கிறது கேள்விக்குறிதான். எப்படி இருந்தாலும் வரியை குறைச்ச ஒரு சாதாரண ஏழை இந்தியனுக்கு அதன் மூலமாக பத்து ரூபா மீதியானா கூட அது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு திட்டம் தான். ஸோ இதை ஜிக்கள் நடைமுறைப்படுத்தினா, இந்த வரி குறைப்பை அமல்படுத்தினா கண்டிப்பாக வரவேற்கலாம், ஜிக்களை பாராட்டலாம். ஆனால் முக்கியமான மேட்ரே என்னன்னா, இதை நம்ம ஜிக்கள் நடைமுறைப்படுத்துவாங்களா, அமலுக்கு கொண்டு வருவாங்களா அப்படிங்கிறது தான். ஏன்னா நம்ம ஜி இப்படி சுதந்திர தினத்தன்னைக்கு மைக்கை பிடிச்சிக்கிட்டு இஷ்டத்துக்கு அளக்கிறதா, இஷ்டத்துக்கு அள்ளி விடுறதா, இதெல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாது. இதுக்கு முன்னாடியே ஜி இது மாதிரி பல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு, ஒன்றுத்தையும் செஞ்சது கிடையாது. இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஜி கோட்டையில் கொடியேற்றி விட்டு கையோட இந்த விஷயத்தையும் கூடவே பேசுவார். அதாவது இந்தியாவோட உட்கமை உட்கட்டமைப்பு துறையில நூறு லட்சம் கோடியை நாங்கள் முதலீடு பண்ண போறோம், இமீடியட்டா நூறு லட்சம் கோடியை இந்திய உட்கம் கட்டமைப்பு துறைக்குள்ள நாங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இறக்க போறோம் அப்படிங்கிறத ஜி ஒரு நாலஞ்சு வருஷம் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே தான் இருந்தாரு. ஜி மட்டும் இல்லை, நம்ம நிம்மி மேடமும் கூடவே அதை பின்பாட்டு பாடிக்கிட்டு இருந்தாங்க. நூறு லட்சம் கோடி வரப்போகுது, நூறு லட்சம் கோடி வரப்போகுது அப்படிங்கிற விஷயத்த ஜியும் அவர் சகாக்களும் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே தான் இருந்தாங்க. அதாவது சுதந்திர தினம் வந்தா ஜி கோட்டைக்கு போய் கொடியேற்றுறது எப்படி ஒரு கட்டாயம் நடக்கிற நிகழ்வோ அது மாதிரி தான் இந்த நூறு லட்சம் கோடியும் சுதந்திர தினமும் வந்துட்டா போதும், மைக்கை பிடிச்சிக்கிட்டு அத்தனை சங்கிகளும் ஜி அவர் சங்க அவரின் சகாக்கள் அவருக்கு முட்டு கொடுக்குற சங்கிகள்னு அத்தனை பேர் இந்த நூறு லட்சம் கோடி பாட்டை திரும்ப திரும்ப பாடிக்கிட்டே தான் இருந்தாங்க. அப்பவே ஏகப்பட்ட பேர் கேட்டாங்க, ஏப்பா நூறு லட்சம் கோடி வரப்போகுது, நூறு லட்சம் கோடி வரப்போகுதுன்றீங்க, எங்கிருந்து வரா? உள்ளூர் வெளியூர் பெரும் முதலாளிகள், தனியார் முதலாளிகள் இந்திய உட்கட்டமைப்பு துறையில அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்களா? அவங்க இன்வெஸ்ட் பண்றாங்கன்னா அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் தானே நீங்க சொல்லணும். என்னமோ நீங்க உங்க கை காசை போடுற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்களே. இல்ல நீங்க உங்க கை காசை உள்ள இறக்க போறீங்கன்னா எங்கிருந்து அந்த நூறு லட்சம் கோடி வரும்? இந்தியாவோட பட்ஜெட்டே இன்னைக்கு தேதிக்கு முப்பத்தி சொச்ச லட்சம் கோடி தான். அதுல நூறு லட்சம் கோடியை நீங்க எங்கிருந்து மொபிலைஸ் பண்ணுவீங்க? என்ன இது பித்தலாட்டமா இருக்குது அப்படின்னு ஏகப்பட்ட பேர் அப்ப கேள்வியா கேட்டு தள்ளிட்டு இருந்தாங்க. சங்கிகள் விடாம முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தானுங்க. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, எங்க ஜி நினைச்சாருன்னா நூறு லட்சம் கோடி இல்ல ஆயிரம் லட்சம் கோடியை கூட அள்ளி கொட்டுவாரு, அதெல்லாம் கொண்டு வருவாரு பாருங்க அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருந்தானுங்க. அப்புறம் கடைசியா கவுண்டமணி செந்தில் வாழைப்பழ comedy மாதிரி தான் அந்த கதை முடிஞ்சுது. அந்த நூறு லட்சம் கோடிக்கு என்னப்பா கணக்குன்னா, அதாவது இந்தியாவோட உட்கட்டமைப்பு சம்பந்தப்பட்ட ஒரு அஞ்சாறு அமைச்சரவையை நாங்கள் ஒரு புள்ளியில இணைக்க போறோம். அதன் மூலமா அடுத்த அஞ்சு வருஷத்துல இந்தியாவோட உட்கட்டமைப்பு துறைங்கிறது அபரிவிதமான வளர்ச்சி அடைய போகுது. அதோட ஒட்டுமொத்த மதிப்பு தான் இந்த நூறு லட்சம் கோடி, இதுதான் அது, அதுதான் இது அப்படின்னு உருட்டி முடிச்சாங்க. அதாவது இந்தியாவில் அன்னையிலிருந்து அஞ்சு வருஷத்துக்கு என்னவெல்லாம் நடக்குதோ அதெல்லாம் இந்த நூறு லட்சம் கோடிக்குள்ள வந்துருமா. அதுக்கு பேரு கதி சக்தியா, அந்த புரோகிராமுக்கு பேரு கதி சக்தியா, கதி சக்திக்குள்ளதான் இந்த நூறு லட்சம் கோடி இருக்குதா அப்படின்னு உருட்டி ஒரு மாதிரி அதை முடிச்சாங்கன்னு வைங்க. அதே தான் கடந்த அஞ்சாறு வருஷங்களா உருட்டப்பட்ட சைனால இருந்து ஆயிரம் கம்பெனி வருது, சைனால இருந்து ஆயிரம் கம்பெனி வருது அப்படிங்கிற அந்த உருட்டம். எங்கப்பா ஆயிரம் கம்பெனின்னு கேட்டா அதான் ஆப்பிள் வந்துருச்சுல, அந்த ஆயிரத்துல இதுவும் ஒண்ணு அப்படின்னு சங்கிகள் உருட்டுறானுங்க. சரிப்பா, மீதி அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது எங்க அப்படின்னு கேட்டா அதான் அடுத்த மாசம் ஜி சைனாக்கு போறாருல, வரும்போது அந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதோட தான் வருவாப்ல அப்படின்றானுங்க. என்ன கணக்குன்னு தான் தெரியல. அதனாலதான் சொல்றேன், ஜி இப்படி கோட்டையில கொடியேற்றி விட்டு ஒரு வாக்குறுதியை கொடுத்துட்டாருங்கிறதுக்காகவே அது நடைமுறைக்கு வரணும்னாலாம் எந்த அவசியமும் கிடையாது. ஆனா இந்த கதையில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் இருக்குது. அதாவது ஜி இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி எதை வேணும்னாலும் சொல்லலாம், எதையும் செய்ய தேவையில்ல அப்படிங்கிற நிலைமையில இல்ல. ஜி அவருடைய அரசியல் வரலாற்றுல இல்லாத அளவுக்கு, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நெருக்கடியில் இருக்கிறாரு. ஸோ இதை ஜி செய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு பக்கம் ராகுல் அடிக்கிற அடியை எங்கப்பா ஜி ஜெயிச்சாரு, யாருப்பா ஜிக்கு ஓட்ட போட்டா, அவர் எலெக்ஷன் கமிஷனை கையில வச்சுக்கிட்டு சில பல பித்தலாட்டங்களை பண்ணி தான் ஜெயிச்சிருக்கிறாரு அப்படின்னு இவரு வெளுக்கிற அந்த வெளு. அது இல்லாம இன்டர்நேஷனல் லெவல்ல இவர் விஸ்வகுரு, இவர் நினைச்சாருன்னா உக்ரைன் போற ஒரு போன் கால்ல நிறுத்திடுவாரு, உலகமே இவருக்கு அடிமை. இவர் நினைச்சாருன்னா உலகத்தை அப்படியே உருண்டையா வச்சு உள்ளங்கையில வச்சு ஒரே ஊதா ஊதி விட்டுருவாரு. ஜிக்கு கட்டுப்பட்டு தான் உலகம் நடக்குது. ஜி விஸ்வகுரு அப்படிங்கிற அந்த இமேஜ் எல்லாம் நாரி போய் கிடக்கிற அந்த விஷயம் வெள்ளைக்காரன்லாம் விட்டு திருப்பு திருப்புன்னு திருப்புறான். இவங்களால மறுப்பு எதையும் சொல்ல முடியல, அடிமை சங்கிகளால அதுக்கு முட்டும் கொடுக்க முடியல. ஸோ இப்படி ஜியோட இமேஜுங்கிறது ஒரு மாதிரி டோட்டலாக டேமேஜ் ஆகி போய் கிடக்குது. இந்த பத்து பன்னெண்டு வருஷத்துல ஜி இவ்வளவு பலவீனமாக இருக்கிறது இப்போதான். ஸோ ஜிக்கு இப்போ வேற வழியே கிடையாது. ஜனங்க காலில் விழுகிறது ஒன்று தான் வழி. இழந்த இமேஜை மீட் எடுக்கணும்னா ஜனங்களுக்கு சின்னதாக, ரொம்ப சின்னதாவது ஏதாவது நல்லதாக பண்ணி தான் ஆகணும். அதனால இந்த வரி குறைப்பு அமலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிற மாதிரியும் எனக்கு தோணுது. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. ஆனால் ஒன்று, இந்த பக்கம் வரியை குறைச்சிவிட்டு அந்த பக்கம் பெட்ரோல் விலையை அஞ்சு ரூபா கூட்டுறது, இல்லை இன்னும் வேற எதுலையாவது ஏற்றி விடுறது, பதினெட்டுல இருக்கிறதெல்லாம் தூக்கி இருபத்தெட்டில் போடுறது, இப்படிங்கிற மாதிரி பித்தலாட்டங்கள்லாம் பண்ணாமல் உண்மையிலேயே வரி குறைப்பில் ஜீக்கள் ஈடுபட்டால் அது வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.